சியானாக்கா, இங்க விளையாடிட்டு கொஞ்ச நேரம் எங்க வீட்டுக்கு வருவீங்களா? எங்க அம்மா வரட்டு கனி, நான் கேட்டுட்டு சொல்லியேனா எங்க அம்மா சில நேரம் விடாது பாத்துக்க. ஏன்க்கா வர மாட்டீங்களா? அதான் எங்க அம்மா வரட்டுன்னு சொல்லி இல்ல கனி, எங்க அம்மா வரட்டு. சரி. எங்க அம்மா என்கிட்ட போயிட்டு சீக்கிரம் வான்னு சொன்னாவ, நான் போட்டா. கொஞ்ச நேரம் கூட இரு, எங்க அம்மா இப்ப வந்துருவாவ. எம்மா
மக்களே, நேரமே வந்துட்டியோ?
நான் எப்பவே வந்தேன் தெரியுமா? நீங்க சாவிய உங்க பாட்டுக்கு வச்சுட்டு வச்சுட்டு எங்கேயாவது போயிருதிய. நான் எப்பவே வந்து காவல் இருந்தேன் தெரியுமா?
நான் எங்கிட்டே போவேன், பக்கத்துல எங்கேயாவது கதை விட்டுட்டு இருந்திருப்பேன். எம்மானு கூட வேண்டியதானே.
நிறைய நேரம் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன், உங்களை காணவே இல்ல. ஆமா பெரியம்மா, சியானாக்கா சொல்லியது மாதிரி உண்மைதான். அக்கா கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தாளா, உங்களை காணலையா? அதான் எங்க அம்மா கொஞ்ச நேரம் இங்க விட்டாவ.
ஓ அப்படியா? உங்க அம்மைக்கு ஏன் வேற கோவலம் தீர்ந்தா எப்படி?
தெரியல பெரியம்மா.
ஆமா கனி, உங்க அம்மா உங்க அப்பாட்ட என்ன ஏதாவது சொல்லி கொடுத்து திட்டுனாளா தெரியுமா?
எனக்கு தெரியல பெரியம்மா.
அப்படி இப்படி ஏதாவது திட்டுனாலும் என்கிட்ட சொல்லணும் மக்களே, சரியா?
ம் சரி பெரியம்மா, நான் உங்ககிட்ட வந்து சொல்லியேன். எம்மா கொஞ்ச நேரம் சித்திக வீட்டுக்கு போயிட்டு வரட்டா?
ஆ சரி மக்கா, போ, கொஞ்ச நேரம் போயிட்டு வா.
ம் சரிம்மா.
எடி சியானா, சித்தி வீட்டிலேருந்து வரும்போது ராத்திரி நீ சாப்பிட்டுட்டே வா. அம்மைக்கும் அவ சப்பாத்தியை தோசை சுட்டோன்னா ரெண்டு வாங்கிட்டு வேணா.
ஆ சரிம்மா. கனி வா போலாம்.
செப்பா, ஒரு இடத்துல இருந்து கூட நிம்மதியாக கதை பேச முடியலை. எங்கே இவர் வந்துருவாரோ வந்துருவாரோன்னு ஓடி ஓடி வர வேண்டியதாக இருக்குது. இனி கொஞ்சம் இருட்டுன உடனே லட்சுமி அக்களை வீட்டில் போய் அரிசி எடுத்துகிட்டு வந்துடணும். எப்பா எப்படியோ அரிசி எடுத்துட்டு வந்துட்டு புஷ்பாளுக்கே வித்துறணும். வசந்தி, என்ன புஷ்பா? இல்லை வசந்தி, அரிசி எடுக்க சாயங்காலம் வர சொன்னா இல்லையா, அதான் வந்தேன். எங்கே இருக்கு அது? வந்து ம் இவகிட்ட லட்சுமி அக்களை வீட்டில் இருக்குன்னு சொன்னால் இவளே போய் பத்து ரூபாச்சு வாங்கிக்கிடுவா. வேண்டாம் வேண்டாம், நம்மளே எடுத்துகிட்டு வந்து விற்றாதான் லாபம். <laughs> புஷ்பா, அது வந்து இப்போ என்கிட்ட இல்லை, அது எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தர் வீட்டில் இருக்குது, போய் தான் எடுத்துகிட்டு வரணும். நான் போய் எடுத்துகிட்டு வந்தப்பறம் உங்ககிட்ட சொல்லி. ஓ அப்படியா, நான் உன் வீட்டில் தான் இருக்கேன்னு நினச்சிக்கிட்டே வந்தேன். லேட்டாகுமோ? அது நான் அரிசி எடுத்துகிட்டு வந்தப்பறம் உனக்கு ஃபோன் பண்ணி, அப்போ நீ காசோட வா. அவிய ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு பார்த்துக்க, காசு கொடுத்தா தான் அரிசியே தருவாவ. அப்படியா? நான் இப்போ காசு எடுத்துகிட்டு வரலையே. நான் சரி எப்படியாவது சொல்லி எடுத்து ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வரேன். என் வீட்டில் கொண்டு வந்தோம்னா நீ காசு தான் நான் வீட்டில் கொடுத்துடலாம். மறக்காமல் காசு எடுத்துகிட்டு வந்துரு, சரியா?
ம் சரி வசந்தி. சரி பின்ன எடுத்துகிட்டு வந்தோன்னே ஒரு ஃபோனை பண்ணு, வாரேன். ஆ சரி புஷ்பா, போ போ. ம் அரிசி அவளுக்கு ரொம்ப அவசியம் போல இருக்கே. சரி இவிய வேற என்ன வரல இல்லையா, ஒரு எட்டு பேர் அந்த அரிசி எடுத்துக்கிட்டு வந்துடுவோம்.
சார் வணக்கம். யாரு யாரு புள்ளே? சார் என்ன ஞாபகம் இல்லையா? நான் உங்க ஸ்டூடெண்ட் தான், ஞாபகம் இருக்கா? ஆ ஆமா, நீயா? எப்படிப்பா இருக்கா? நல்லா இருக்கிறியா? ஆ ஆமா சார், நான் நல்லா இருக்கேன். அதான் உங்களை பார்த்தோன்னு தான் வண்டி நிறுத்திட்டு வந்தேன் பார்த்துக்கிடுங்க. நீங்க எப்படி சார் இருக்கிறியா? ஏதோ கடவுளுக்கு புண்ணியத்துல நல்லா இருக்கேம்மா. பிள்ளை உன்ன ஊர் இங்க தானா? ஆமா சார், ரெண்டு வீடு தள்ளி என் வீடு தான் இருக்கு. வரீங்களா? வீடு வரை வந்துட்டு போறீங்களா? வாங்க. ஐயே வேண்டாம், இன்னும் ஒரு நாள் உன் வீட்டுக்கு வாரேன். இப்போ ஒரு வேலையா வெளியே வந்தேன், நீ போகணும், இல்லைன்னா வீட்டுக்காரி தேடுவாமா. ம் சரி சார். அப்புறம் பிள்ளையெல்லாம் இருக்கா? ஆமா சார், ஒரு பொண்ணு இருக்கா, ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கா. ஓ அப்படியா, சரி சரி சரிம்மா. உன்னை பார்த்த வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். பழச மறக்காம வந்து பேசுனியே, ரொம்ப சந்தோஷம். <laughs> சரி சார், பார்த்துக்குவாங்க. வேணா நான் உங்களை கொண்டு விடவா? இல்லை வேண்டாமா வேண்டாம், வயசான காலத்துல கொஞ்சம் காலார நடந்தாதான் உடம்புக்கு நல்லது. நான் நடந்தே போய்க்கிறேன், நீ போமா. ஆ சரி சார். ம் நல்ல வாத்தியாரு, எப்படி பாடம் எடுத்தாரு. இப்ப இவ்வளோ வயசாகி போச்சு, அதான் அடையாளம் தெரியல.
அரிசியை வாங்குறோம், அமௌண்ட்டை வாங்குறோம், தேவையானதெல்லாம் வாங்கி கலக்குறோம்.
சார் பார்த்து போங்க.
ஏங்க என்னங்க இந்த பக்கம் நிற்கிறிய வீட்டுக்காராம?
நான் இந்த பக்கம் நிக்கிறது இருக்கட்டு, இந்த சாயங்கால நேரம் நீ எங்க கிளம்பிட்டா? ம்
என்னங்க நீங்கள் வருவேன்னு வீட்டில் சூடா ஏதாவது காப்பி ஏதாவது போடலான்னு சொல்லிட்டு பால் வாங்கலான்னு வந்தேன். ம் நீங்கள் எப்படி சீக்கிரம் வந்துட்டியே?
யாரு காது குத்தியா? கடை அந்த பக்கம் இருக்கு, நீ இந்த பக்கம் எங்கிட்டே போறா? ஆ
ம் ம் ஏதோ கண்டுபிடிச்சிட்டாவ, பெரிய கண்டுபிடிப்பு. ம்
எங்க போறான்னு வாங்கிட்டு தான் கேட்கேன். என்ன ஏதோ பெரிய இதுல பீத்துனா ஃப்ரிட்ஜை வாங்கி தந்துட்டா பாலை வாங்கி ஃப்ரிட்ஜில் போட்டுருவேன், நான் அடிக்கடி வெளியே போக மாட்டேன், வீட்டுக்குள்ளேயே இருப்பேன் இருப்பேன் எல்லாம் சொன்னா இப்ப எங்க சுத்தி தெரியா?
எங்க கத்தாதுங்க, மெதுவாக பேசுங்க. இது நம்ம வீடு இல்லை, ரோடு. மெதுவாக பேசுங்க. ம் ம்
எனக்கு ரோடா வீடான்னு தெரியும், நீ எங்க போறா?
அது அது வந்து அந்த அவங்க லட்சுமி அக்கா இருக்கா இல்லையா? லட்சுமி அக்கா.
ஆமா லட்சுமி அக்கா இருக்கவ, அவிகளுக்கு என்ன?
லட்சுமி அக்கா அவிய வீட்டில் கொஞ்சம் போல் அரிசி இருக்குது, வேணுமான்னு கேட்டாவ. அதான் நம்ம சோத்துக்கு வாங்கலான்னு போகிறேன்.
ஏண்டி நம்ம வீட்லயே ரேசம் வாங்குறது கடக்க தானே செய்யுது, திரும்ப உனக்கு என்னத்துக்கு?
நான் வாங்குறேன்னா நமக்கு இல்லைங்க, புஷ்பா வந்து அரிசி கேட்டா அவளுக்கு வாங்கி கொடுக்கலாமேன்னு தான் நான் போகிறேன்.
ஏன்னா லட்சுமி அக்காளுக வீடும் புஷ்பா கடை ரொம்ப தூரம் பத்தியா, அவியலுக்குள்ள வாங்கிட மாட்டாவ. இவ வாங்கி கொடுத்தாதான் புஷ்பா வாங்கிப்பா. ஆனா ரொம்ப தான் பேசியா.
ஏங்க உங்களுக்கு தெரியாது, புஷ்பாவும் லட்சுமி அக்காவும் பேசிக்க மாட்டாங்க, சின்ன சண்டை. அதனால தான் எப்படி அவங்கள்ட்ட கேட்குறதுன்னு புஷ்பா என்கிட்ட கேட்டா, நான் தான் வாங்கி தரேன்னு சொன்னேன். சரி நீங்கள் இப்போ வீட்டுக்கு வாங்க, இந்த அரிசி ஒன்று வாங்கி கொடுத்துட்டு வந்துடுறீங்க.
என்னத்தையும் பண்ணி தொலை, இப்ப வீட்டுக்கு வரலாம்னு இருக்கு. ம்ம்.
ம் ம் என்ன ஆட்டம் ஆடிட்டு போகிறான் புல்லட்டு பாண்டி. சுப்போ வீட்டில் வச்சா ஆடியான், வெளியே வந்தாலும் ஆடியான். ம் ம் ஏங்க பார்த்து போங்க. திட்டு வாங்கினு என் மூஞ்சில எழுதி வச்சிருக்கோ என்னமோ, எல்லார்ட்டையும் திட்டு வாங்கிட்டு இருக்கேன். சரி போய் சட்டை புட்டுன்னு அரிசி எடுத்துட்டு வந்துருவோம்.
உயிரே நீ விலகாதே, உன் உடலை நீ பிரியாதே, என் காதலின் மீது.